சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மீண்டும் அதிகரிக்கப் போகும் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள். இஸ்ரேலுக்கான விமான சேவையை இடைநிறுத்திய சுவிஸ் விமான சேவை. சுவிட்சர்லாந்தில் வேலை காலி இடங்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. பேர்னில் அடையாளம் தெரியாத நபர்கள் ATMகளை தகர்க்க முயற்சி. சுவிட்சர்லாந்தில் ஏப்ரல் மாதத்தில் ஏற்றுமதிகள் கடுமையாக வீழ்ச்சி. ஹோட்டலில் கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் காயம், சந்தேக நபர் கைது. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. தொடர்பான விரிவான செய்திகள். மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இஸ்ரேலில் உள்ள டெல் அவிவ் நகரை நோக்கி இயக்கப்படும் அதன் விமான சேவையை ஜூன் 15 வரை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்தது. சுவிஸ் ஏர்லைன்ஸ் இன்று வெளியிட்ட அறிக்கையில் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு நேரடியாக தகவல் வழங்கப்படும் என்றும், விருப்பம் இருந்தால் அத்துடன் இருக்கைகள் இருந்தால் அவர்கள் பிற விமானங்களுக்கு மாற்றிக்கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளது. மேலும் பயணிகளை தவறாக பாதிக்காமல் மாற்று திகதிக்கான இலவச மீள்பதிவு அல்லது பணத்தை திருப்பி வழங்கும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எங்கள் பயணிகள், பணியாளர்கள் மற்றும் விமான குழுவினரின் பாதுகாப்பு தான் எங்களுக்கான மிக முக்கிய முன்னுரிமை என சுவிஸ் நிறுவனத்தினர் கூறுகின்றனர். இந்த முடிவுக்கு வருவதற்கு காரணமான சூழ்நிலைகளுக்கு வருத்தம் தெரிவிக்கின்றனர் என்றும் மத்திய கிழக்கு நிலைமையை தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். முன்னதாக மே 18ஆம் தேதி சுவிஸ் நிறுவனம் ஜூன் 8 வரை டெல் அவிவ் சேவையை நிறுத்தியதாக அறிவித்திருந்தது. தற்போதைய அறிவிப்பின் மூலம் இந்த காலக்கெடு ஜூன் 15 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தங்கள் வீடுகளில் வாடகைக்கு குடியிருப்போரை காலி செய்ய வைக்க வீட்டு உரிமையாளர்கள் தந்திரமாக செயற்படுவதாக வாடகை வீடுகளில் குடியிருப்போர் கூட்டமைப்பு தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்தில் தங்கள் வீடுகளில் நீண்ட காலமாக குடியிருப்போரை காலி செய்ய வைத்துவிட்டு வீட்டை அதிக வாடகைக்கு விடுவதற்காக வீட்டு உரிமையாளர்கள் ஒரு தந்திரத்தை கடைபிடிக்கிறார்களாம். அதாவது தங்கள் வீட்டை புதுப்பிக்க வேண்டியிருக்கிறது என்றும், ஆகவே வீட்டில் குடியிருப்போர் வீட்டை காலி செய்ய வேண்டும் என்றும் வீட்டு உரிமையாளர்கள் கோருவதாக அந்த அமைப்பு கூறுகிறது. சூரிச்சில் மாத்திரம் கடந்த 5 ஆண்டுகளில் 13,000 வீடுகளின் வீட்டு ஒப்பந்தங்கள் வீட்டை புதுப்பிக்க இருப்பதாக கூறி ரத்து செய்யப்பட்டுள்ளன. விடயம் என்னவெனில், இப்படி வீட்டை காலி செய்ய சொல்லும் உரிமையாளர்கள் தங்கள் வீடுகளில் குடியிருப்போர் தங்க மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டுமாம். ஆனால் பெரும்பாலும் வீட்டு உரிமையாளர்கள் அப்படி செய்வதில்லையாம்.
2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் சுவிட்சர்லாந்தில் வேலை காலி இடங்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. பெடரல் புள்ளி விவர அலுவலகம் நடத்திய சமீபத்திய கணக்கெடுப்பின்படி நாடு முழுவதும் சுமார் 93,800 விளம்பரப்படுத்தப்பட்ட பணி இடங்கள் இருந்தன. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தை விட 18,400 குறைவு. இந்த சரிவு இருந்த போதிலும் தொழிலாளர் சந்தையில் ஒரு நம்பிக்கை உள்ளது. திறமையான தொழிலாளர்களின் பற்றாக்குறை ஓரளவு குறைந்துள்ளது. பல நிறுவனங்கள் ஒரு வருடத்துக்கு முன்பு இருந்ததை விட தகுதியான ஊழியர்களை கண்டுபிடிப்பது எளிதாகிவிட்டதாக தெரிவிக்கின்றன. ஆய்வின்படி அடுத்த 3 மாதங்களுக்கு வேலைவாய்ப்பு எதிர்பார்ப்பு நேர்மறையாகவே உள்ளது. ஒட்டுமொத்தமாக நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு நிலையானதாக இருக்கும் அல்லது அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கின்றன. பல நிறுவனங்களின் மிகவும் எச்சரிக்கையான அணுகுமுறையே வேலை காலி இடங்களின் சரிவுக்கு காரணம் என்று விளக்கலாம். பொருளாதார நிச்சயமற்ற தன்மை அல்லது செலவு அதிகரிப்பு காரணமாக சில நிறுவனங்கள் புதிய பணியாளர்களை வேலைக்கு அமர்த்த தயங்குவதாக தெரிகிறது. இருப்பினும் பல துறைகளில், குறிப்பாக தகவல் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் உற்பத்தி துறைகளில் தொழிலாளர்களுக்கான தேவை தொடர்ந்து உள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை காலை பெர்ன் மாகாணத்தில் உள்ள வைல்டர்ஸ்வில்லில் உள்ள ஹோட்டலில் வன்முறை சம்பவம் ஒன்று நடந்தது. அதில் ஒருவர் கத்தியால் தாக்கப்பட்டு காயமடைந்தார். காலை 8:25 மணிக்கு பிறகு பெர்ன் கண்டோனல் காவல்துறையினருக்கு இந்த சம்பவம் குறித்து தகவல் கொடுக்கப்பட்டு உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்றனர். போலீசார் வந்த வேளை காயமடைந்தவர் ஏற்கனவே ஹோட்டலுக்குள் இருந்தார். அங்கிருந்தவர்கள் அவரை பராமரித்து வந்தனர். அந்த நபருக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது காயங்களின் தீவிரம் குறித்து இதுவரை எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. ஆரம்ப விசாரணைகளின் பிரகாரம் சிறிது நேரத்திற்கு முன்பு ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அதில் தாக்குதல் நடத்தியவர் பாதிக்கப்பட்டவரை கத்தியால் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. குற்றத்திற்கான சரியான பின்னணி தற்போது தெளிவாக இல்லை. சம்பவம் நடந்த உடனேயே போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்தின் பின்னர் அவசர சேவைகள் ஒரு சந்தேக நபரை கண்டுபிடித்து கைது செய்ய முடிந்தது. இது ஒரு உணர்ச்சிபூர்வமான விடயமா, ஹோட்டல் விருந்தினர்களுக்கிடையான வாக்குவாதமா அல்லது வேறு காரணங்களா என்பது தற்போது நடந்து வரும் விசாரணைகளின் பொருளாக உள்ளது. பெர்ன் ஓபர்லேண்ட் பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் பெர்ன் கண்டோனல் காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தில் பொது போக்குவரத்தை அனைவருக்கும் மலிவு விலையில் வழங்குவதை நோக்கமாக கொண்டு புதிய அரசியல் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. பசுமை கட்சியின் உறுப்பினரான மரியோனா ஸ்கிளாட்டர் தற்போதைய அரை கட்டண பயண அட்டை முறையை நீக்க கோரி நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை சமர்ப்பித்துள்ளார். அதற்கு பதிலாக அனைத்து பயணிகளுக்கும் பொருந்தும் ஒரு பொதுவான குறைக்கப்பட்ட கட்டணத்தை அறிமுகப்படுத்த அவர் முன்மொழிகிறார். பொது போக்குவரத்து போன்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த விருப்பங்களை தேர்ந்தெடுக்கும் நபர்களுக்கு அதிக செலவுகளால் சுமையாக இல்லாமல் வெகுமதி அளிக்கப்பட வேண்டும். மலிவான கட்டணங்கள் அதிகமான மக்களை தங்கள் கார்களை வீட்டிலேயே விட்டுச் செல்ல ஊக்குவிக்கும் என்று அவர் நம்புகிறார். இது பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதன் மூலம் சுற்றுச்சூழலுக்கும் பொது போக்குவரத்து அமைப்புக்கும் பயனளிக்கும். சமூக ஜனநாயக கட்சியின் துணைத் தலைவரான டேவிட் ரோத் இந்த யோசனையை ஆதரிக்கிறார். மேலும் தற்போதைய டிக்கெட் விலைகள் மிக அதிகமாக உள்ளன என்பதை ஒப்புக்கொள்கிறார். பலர் ரயில்கள் அல்லது பேருந்துகளுக்கு மாறுவதற்கு பதிலாக கார்களையே தொடர்ந்து நம்பி இருப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று அதிக செலவுகள் என்று அவர் வாதிடுகிறார். இருப்பினும் இந்த திட்டமானது கூட்டாட்சி கவுன்சிலின் எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. இது நிதி தாக்கம் குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளது.
அரை கட்டண அட்டையை நீக்கி தள்ளுபடி கட்டணங்களை வழங்குவதால் சுமார் 700 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வருவாய் இழப்பு ஏற்படக்கூடும் என்று அதிகாரிகள் மதிப்பிடுகின்றனர். இந்த சாத்தியமான இழப்பு சேவைகளின் தரம் மற்றும் அதிர்வெண்ணை பாதிக்காமல் அத்தகைய திட்டத்திற்கு எவ்வாறு நிதியளிக்க முடியும் என்ற கேள்விகளை எழுப்புகிறது. ஜூன் 2 முதல் ஜூன் 22 வரை இடம்பெறவிருக்கும் சுவிஸ் நாடாளுமன்றத்தின் கோடைகால கூட்டத்தொடரில் இந்த மசோதா விவாதிக்கப்படும். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. செவ்வாய்க்கிழமை இரவு பேர்ன் மாகாணத்தில் உள்ள சைஃபிஸ்பூர்கில் ஒரு ATM-இல் கொள்ளை முயற்சி நடந்தது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5:20 மணிக்கு பிறகு பேர்ன் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பன்ஹோப்ஸ்திராசவில் உள்ள ஒரு ஷாப்பிங் சென்டரில் உள்ள ஒரு ATM இயந்திரத்தில் மோசடி செய்யப்பட்டதாக ஒரு தகவல் கிடைத்தது. அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு வந்தபோது மோசமாக சேதமடைந்த ATM-ஐ கண்டனர். காவல்துறையினர் உடனடியாக விரிவான தேடுதல் மற்றும் விசாரணை நடவடிக்கைகளை தொடங்கினர். தற்போதைய தகவலின்படி குற்றவாளிகள் ATM-க்குள் வலுக்கட்டாயமாக நுழைய முயன்றதாக தெரிகிறது. அவர்கள் அதை வெடிக்க செய்ய முயன்றதாக சந்தேகிக்கப்படுகிறது. இருப்பினும் அந்த முயற்சி தோல்வியடைந்தது. குற்றவாளிகள் எந்த கொள்ளை பொருளும் இல்லாமல் தெரியாத திசையில் தப்பியோடிவிட்டனர். இந்த சம்பவத்தில் குறைந்தது 2 ஆண்கள் ஈடுபட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பெர்ன் கண்டோனல் காவல்துறையினர் இப்போது பொதுமக்களிடம் உதவி கேட்கின்றனர். செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பன்ஹோப்ஸ்திராஸ் பகுதியில் சந்தேகத்துக்கிடமான அவதானிப்புகளை மேற்கொண்ட சாட்சிகளையோ அல்லது குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்களையோ போலீசார் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். குற்றவாளிகள் பற்றிய விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது. சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி ஏப்ரல் மாதத்தில் சுவிஸ் ஏற்றுமதி 9.2% குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசாயனங்கள் மற்றும் மருந்து துறையில் மிகப்பெரிய சரிவு பதிவானது. 3 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அல்லது 17.1% சரிவு ஏற்பட்டுள்ளதாக அறிக்கைகள் கூறுகின்றன. அமெரிக்கா அறிவித்த சுங்க வரிகளால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க ஏற்றுமதியாளர்கள் முயன்ற மார்ச் மாதத்தின் விதிவிலக்கான செயற்திறனுக்கு பிறகு இந்த சரிவு ஏற்பட்டது. இந்த நிச்சயமற்ற வர்த்தக சூழலில் ஏப்ரல் மாதத்தில் இறக்குமதியில் 15.6% குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நிச்சயமற்ற பொருளாதார சூழ்நிலையில் சுவிஸ் கடிகார தொழில் ஒரு பொன்னான மாதத்தை பதிவு செய்தது. அதன் ஏற்றுமதிகள் 18.2% அதிகரித்து 2.54 பில்லியன் பிராங்குகளாக உயர்ந்தது. இது ஒரு மாதாந்திர சாதனையாகும். இந்த வளர்ச்சிக்கு முக்கியமாக அமெரிக்காவை உந்துதலாக இருந்தது. அங்கு வரி பதற்றங்கள் இருந்த போதிலும் ஏற்றுமதிகள் 149.2% அதிகரித்ததாக தெரிவித்துள்ளது. இந்த அதிகரிப்பு நீடித்த தேவை வளர்ச்சியின் அறிகுறியாக இல்லாமல் வர்த்தக நிச்சயமற்ற தன்மைக்கான எதிர்வினையை என்று சுவிஸ் வாட்ச் தொழில்துறை கூட்டமைப்பு வலியுறுத்தியது.
திங்கட்கிழமை காலை பேர்ன் மாகாணத்தில் உள்ள ஓபரிஸ் பாக்கிற்கு அருகிலுள்ள ஆஷ்லினில் ஒரு துயரமான வேலை விபத்து ஏற்பட்டது. அதில் ஒருவர் உயிரிழந்தார். பராமரிப்பு பணியின் போது ஒரு பெரிய சம்பவம் நடந்ததை அடுத்து காலை 9:40 மணிக்கு பிறகு பேர்ன் கண்டோனல் காவல்துறையினர் லிண்டன் ஸ்ட்ராசுவுக்கு அழைக்கப்பட்டனர். ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி 34 வயதான அந்த நபர் வைக்கோல் கிரேன் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்ட வேளை பல மீட்டர் உயரத்திலிருந்து விழுந்தார். வீழ்ச்சிக்குரிய சரியான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை. மேலும் அது தொடர்ந்து விசாரணைகளுக்கு உட்பட்டது. விபத்து நடந்த இடத்துக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு ஆம்புலன்ஸ் குழுவினர் விரைவாக வந்தனர். படுகாயமடைந்த நபருக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பதை உறுதி செய்வதற்கென ரேகா மீட்புக் குழுவும் வரவழைக்கப்பட்டது. அந்த நபர் ஆபத்தான நிலையில் இருந்ததால் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தீவிர மருத்துவ முயற்சிகள் இருந்த போதிலும் பாதிக்கப்பட்டவர் திங்கட்கிழமை மாலை மருத்துவமனையில் பலத்த காயங்களோடு உயிரிழந்தார். இறந்தவர் பேர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய சுவிஸ் நபர் ஆவார். விபத்துக்கான சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதற்கென பேர்ன் கண்டோனல் காவல்துறை மற்றும் பேர்ன் மெட்டலாண்ட் பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கின. சுவிட்சர்லாந்தில் 2026ஆம் ஆண்டில் மீண்டும் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்களில் அதிகரிப்பை எதிர்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கூட்டாட்சி அதிகாரிகள் இந்த அதிகரிப்பு 2025இல் 6% மற்றும் 2024இல் 8.7% அதிகரிப்பை விட லேசானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். பொது சுகாதாரத்துக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின்படி வயதான மக்கள் தொகை மற்றும் அதிகரித்து வரும் விலை உயர்ந்த மருந்துகள் காரணமாக பிரீமியங்களை நிர்ணயிப்பதில் ஒரு முக்கியமான காரணியான சுகாதார செலவுகள் தொடர்ந்து அதிகரிக்கின்றன. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் ஒரு நபருக்கான சலுகைகள் 4.9% அதிகரித்துள்ளன. இது முந்தைய ஆண்டை விட சற்று உயர்ந்த மட்டமாகும். இருப்பினும் மாகாணங்களுக்கும் காப்பீட்டு நிறுவனங்களுக்கும் இடையே வேறுபாடுகள் இருக்கும் என்று அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். காப்பீட்டாளர்கள் தங்கள் கணிப்புகளை இந்த கோடை காலத்தில் வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.